ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவீனாவை பிக் பாஸ் வந்து வெளியேற்றிருக்காங்க. ஸோ எதற்கு அப்படின்னு சொல்லி உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கு தெரியாது. ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப்போடைய மேட்ரை வந்து காலையில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வெளியேற்றம் இருக்குமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து நிக்சன் வினுஷா மேட்ரு முடிஞ்சிருச்சு. இந்த பையன் அழகாக உட்காந்து சாரி கேட்டு அப்படியே கும்பிடு போட்டு ஸோ வினுஷாவுக்கு வந்து சாரி கேட்டு விட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ that is good. அதை நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு பிக் பாஸ் போட்ட குறும்படம். ஸோ இந்த மூன்று டாபிக். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். நம்ம லைக் பண்ணிக்கோங்க வீடியோவை, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா வந்து இன்னைக்கு காலையில் பிரதீப் வெளியே ரொம்ப சப்போர்ட் இருக்குது. நம்ம ரெட் கார்டு தூக்குனது வந்து வேறு லெவலில் நெகட்டிவ் ஆகிடுச்சு நம்ம எல்லாத்துக்குமே அப்படின்றத வந்து ஓப்பனாக உடச்சிட்டாங்க. பிக் பாஸ் சும்மா இருப்பானா, கன்ஃபெஷன் ரூம் வான்னு கூப்பிட்டு அப்படியே இது பண்ணிட்டான். கேட்டால் என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, இந்த மாதிரி இங்கே தான் போயிருக்காங்க பக்கத்தில், வேறு எதுவும் கிடையாது, வந்துடுவாங்க அப்படின்ட்டாங்க. உடனே எல்லாம் ஷாக் ஆகிறாங்க, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்ட்டு. அப்போ தான் உன்னால தான் வெளியே போகிறான்னு சொல்லிட்டு விஷ்ணு சொல்கிறான், எதுக்குறா என்னால் வெளியே போகிறான்னு. இல்லை ஏதோ பேசியிருக்கா போல், அதனால தான் வெளியே அனுப்பிப்பாங்க. இல்லை அப்படின்னாலும் திருப்பி வருவான்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதான் ஏதாவது ரிஹர்சலாக இருக்கும், ரிஹர்சல் கூட இருக்கலாம், நாளைக்கு ஃபைனல் இல்லை, அதனால் வந்து ரிஹர்சல் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் உண்மை விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் பற்றி அவங்க ரொம்ப டீட்டெயில் பண்ணிட்டாங்க. அது கண்டிப்பாக பிக் பாஸ் டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும். என்னடா அது உள்ளே அப்படி போய் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்து சொல்லி தான் அனுப்பியிருப்பாங்க. அப்படி இருந்தும் ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் அதை ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னும் இன்டர்வியூலாம் வர முடியுது. இந்த சீசன் வேறு லெவலில் இருக்குங்க, அது மட்டும் கன்ஃபார்மாக தெரியுது. இது முடிஞ்சோடனே பாருங்கள் பிரதீப் பண்ணுற அலப்பறைய, வேறு லெவலில் ஒரு விஷயங்கள் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன் வந்து வினுஷா கிட்ட மன்னிப்பு கேட்ட மேட்ரு, அதை நம்ம பாராட்டி ஆக வேண்டும். திருப்பி திருப்பி வினுஷா வந்து பார்த்தீங்கன்னா அதை திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க. அது பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருக்கு. ஏமா அவன் மன்னிப்பு கேட்டான், மனசோட கேட்டான், அதுக்கடுத்து அவன் வந்து அந்த அர்ச்சனா கூட சண்டை வரும்பொழுது அதெல்லாம் என்ன தப்பு இல்லை, அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லி சொன்னது வந்து கோவப்படுத்துறதுக்கு. எவனும் அதை நியாயப்படுத்த மாட்டான், அது தப்புன்னு அவனுக்கு தெரியும். சரியா? எல்லா பசங்களும் இதுக்கு பேசுகிற ஒரு விஷயம் தான். அது அவனுக்கு கேமரா இல்லாமல் அவன் பேசிட்டான். அது ஒரு பெரிய ஒரு தெய்வ குத்தம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சொன்னாலும் அது வெளியே அவன் வந்து ரியாலிட்டியாக இருந்துட்டான். நடிச்சிருப்பாங்க ஒரு சில பேர், அவன் ரியாலிட்டியாக இருந்துட்டான் அப்படிங்கிறது தான். பட் அது தப்பு தான், மன்னிப்பு கேட்டான். திருப்பி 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 இவங்க வந்து இது இப்படி இதுக்கு இதுக்கு இது இதுக்குன்னா அவங்க வந்து சிம்பிளாக சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி வெளியே கூட என்ன உன்னை வச்சு என்ன வெளியே போகிறப்பெல்லாம் என்னை வந்து அப்படி பாடி ஷேம் பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நிக்சனுக்கு புரிஞ்சிருக்கும். அதை சொல்லாமல் இந்த வீட்டில் நீ இப்படி சொல்லிட்ட, பிளாஸ்மா முன்னாடி வந்து அதை காட்டும் போது நீ இப்படி சொல்லிட்ட அப்படின்னா சொல்லும் பொழுது, பிளாஸ்மா முன்னாடி காட்டும் போது எனக்கு ஒரு பயம் வந்துச்சுங்க, இவ்வளோ பேர் என்னை அட்டாக் பண்ண போகிறாங்க, அதனால தான் நான் அப்படி மாற்றி பேசினேன், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது, எனக்கு அந்த தவறுங்கிறது தெரிஞ்சிருச்சு, அதை உணர்ந்துட்டேன்றாங்க. திருப்பி திருப்பி இவங்க கேட்டே இருந்தால் ரெஜிஸ்டர் பண்ணாதீங்க அப்படின்ட்டான். உடனே கேமரா முன்னாடி நின்று அவங்கள நிற்க வச்சு கும்பிடு போட்டு மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் பேச மாட்டேன், பேசுனது தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அனன்யா வந்து இது ரீசன் பண்ணுறதுக்கு வந்துச்சு வினுஷாவோட பேசுகிறதுக்கு. இவன் என்ன பேசுனா அது தப்பு தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லாமல் அது நியாயப்படுத்தி பேசிச்சு. அது கோவத்தில் அடிப்பேன், கோவத்தில் பேசினாலும் தப்பு தான் தப்பு தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி அனன்யா மொக்கம் வாங்கிட்டு போயிடுச்சு. கரெக்டு தானேங்க. ஏன்னா அந்த வீட்டில் கேமரா இருக்குது அப்படிங்கிறது நீ அதை தெரியாமல் பேசிட்டேங்கிறது தப்பு தான் அப்படிங்கிறது பாயிண்ட். வினுஷா அதை ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. பட் இன்னொரு தடவை தயவு செஞ்சு கேட்காதீங்க, போய் முடிஞ்சு போயிடுச்சு இந்த இஷ்யூ. சரி, அடுத்து மாயாவுக்கு பிக் பாஸ் போட்ட குறும்படம் தரம். அப்படியே இவளை தொட்டா நீ கெட்டா அப்படின்ற மாதிரி ஒரு இது, இவ தான் ஒரு டேஞ்சரஸ் வில்லி அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ஷனு, பாசனா உயிரை கொடுப்பா அப்படின்ற மாதிரி பூர்ணிமா கூட அந்த போர்ஷனு. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட எமோஷனுங்க டே 1லேருந்து கடைசி வரைக்கும். காமெடி, ஃபன், சண்டை, வில்லன், ஒரு சில இடத்துல வந்து டான்ஸ், அடிதடி, அவமானங்கள், வெக்கம், துக்கம், இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்களும் வந்து அவங்க ஏவியில் வந்து இருந்துச்சு. சரியா? என்னடா மாயா சும்படிக்கிறியான்றாங்க. நான் ரிவ்யூ இருக்கிற அந்த ஏவியை பார்த்து நான் சொல்ல தான் முடியும். நல்லா தான் இருந்தது, செம எமோஷனலாக இருந்தது. ஸோ பார்ப்போம். இவங்க ரெண்டாவது போட்டிருக்காங்க. ஸோ தினேஷ் மாயா இதே மாதிரி தான் சேவிங் ஆர்டர் நடந்துச்சு, தினேஷ் மாயா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன சொல்ல வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.